So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான Nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் எண்டிங் பாயிண்ட் வந்துட்டு twenty four thousand four hundred something or three eighty கிட்ட. ஸோ த்ரீ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ எயிட்டி எக்ஸாக்ட்லி ஒரு நாற்பது பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, which is twenty four thousand three தேர்ட்டிலேருந்து R three ஃபார்ட்டிலேருந்து twenty four thousand three eighty வரைக்கும், which is வந்துட்டு ஒரு நாற்பது பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு if in case இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இதை தாண்டி சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum. Or else markets இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கீழே குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கேப்போட fifty percent maybe. So first of all நம்ம லாஸ்ட் வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் இந்த லாஸ்ட் வீடியோ கிளிப்பிங்கை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் நேற்றுக்கு எக்ஸாக்டாக எந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன்னா எக்ஸாக்ட்லி இந்த ஆர்டர் பிளாக்கோட starting area which is almost வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கோட ending area which is almost இந்த இடம். அண்ட் அகெயின் இந்த ஆர்டர் பிளாக்கோட ending area which is almost இந்த ஏரியாஸ். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்குள்ளே என்டர் ஆகிறப்ப we may expect some down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். Exactly twenty four thousand twenty four thousand three ஃபார்ட்டிலேருந்து twenty four thousand three eighty something அந்த ஏரியாஸ் வரைக்கும் நான் சொல்லியிருப்பேன். ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி இன்றைக்கான மார்க்கெட்டோட ஹை பார்த்தீங்கன்னா twenty four thousand three hundred and forty three. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் days range twenty four thousand three hundred and forty three. But trading வியூவில் உங்களுக்கு எக்ஸாக்ட் டேட்டாஸ் இல்லை. எக்ஸாக்ட்லி இன்னையோட ஹைஸ் எது வரைக்கும் போயிருக்குன்னா ட்ரேடிங் வியூ டேட்டா படி twenty four thousand three hundred thirty six வரைக்கும் போயிருக்கு. ட்ரேடிங் வியூவோட டேட்டாவுக்கும் ஹைஸ் அண்ட் லோஸுக்கும் ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம சொல்லியிருந்த எக்ஸாக்ட் பாயிண்ட்ஸ்லேருந்து மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ரிவர்சல் ஆனாங்க. ரிவர்சல் ஆகி ஒரு நல்ல டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸாக்ட்லி என்னோட ஹைஸ் அங்கே தான் ஃபார்ம் ஆச்சு. அண்ட் நல்ல டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்து எக்ஸாக்ட்லி நேத்தியோட லோஸை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி விட்டு அண்ட் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்றைக்கான மார்க்கெட்ஸில் நீங்கள் இந்த ஏரியாஸில் டவுன் சைடு ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கலாம். Because இன்றைக்கான மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு கிளியர் அண்ட் கட்டான ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே ஒரு கிளியர் டவுன் ட்ரெண்டில் இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதாவது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு one forty five two o'clock போல் தான் ஒரு ரிவர்சலுங்கிறத இன்றைக்கி இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்றைக்கான மார்க்கெட் ஓரளவுக்கு கிளியர்லி பேன் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் Nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் nifty அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இந்த கிளாஸஸில் நம்ம Nifty அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு எப்படி எக்ஸாக்டாக ட்ரேட் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம ட்ரேட் பிளேஸ்மெண்ட்ஸ் வைக்கணும், எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எப்படி டார்கெட்ஸ் வைக்கணும், எந்த மாதிரியான ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணணும் அண்ட் அதுக்கு பின்னாடி இருக்க டெல்டா காமா வேல்யூஸ் இது இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் intra market analysis and மார்க்கெட்குள்ளே algorithm எப்படி ரன் ஆகுது அண்ட் அல்காரிதமுக்கும் டைமுக்கு என்ன ரிலேஷன், ஸோ டைம் பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் தான் இந்த கிளாஸஸில் இருக்க போகுது. ஸோ if in case உங்களில் யாராச்சும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க காண்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. And then moving on to Nifty. So நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியோட நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸ் எது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக கொஞ்சம் நான் பின்னாடி இருக்கிற சார்ட்ஸை ரெஃபர் பண்ணுறேன். ஸோ அகைன் நம்ம முன்னாடி மேலே சொன்ன மாதிரி இந்த ஏரியாஸ் வந்துட்டு ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக போகுது மார்க்கெட்ஸுக்கு. ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we may expect some upper side momentum. So down side momentum அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக எதை கன்சிடர் பண்ணுறேன்னா அகைன் இந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் நடுப்புற இருக்கிற fifty percent which is consequent encroachment and அந்த பாயிண்ட் வந்துட்டு almost twenty four thousand fifty கிட்டே இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த twenty four thousand fifty cut பண்ணதுக்கப்புறம் or twenty four thousand seventy அந்த ரேஞ்ச் ரீஜனை மார்க்கெட்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some down side momentum up to எது வரைக்கும்னா twenty three thousand eight hundred and seventy or eight eighty வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு one hundred and fifty points to two hundred points வரைக்கும் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point on down side அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப twenty four thousand seventy. So twenty four thousand செவன்ட்டிக்கு கீழே வந்தாங்கன்னா we may expect some down side momentum, or else markets அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum. And down சைடில் ஃபர்ஸ்ட் டார்கெட்னு பார்க்குறப்ப twenty three thousand eight hundred and செவன்ட்டியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் அப் சைடில் போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ் நம்ம கட் பண்ணணும். அட்லீஸ்ட் இப்போ நமக்கு நெக்ஸ்ட் பாயிண்ட்னு பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த ஏரியாஸ்னாச்சும் மார்க்கெட்ஸ் கட் பண்ணணும். டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ்னாச்சும் கட் பண்ணணும். பட் இதை கட் பண்ணாங்கன்னா மோஸ்ட் லைக்லி லிக்விடிட்டி ஏரியா அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னா மேலே இருக்கிற இந்த ஜோன்ஸை சொல்லுவேன் அண்ட் கீழே இருக்கிற இந்த லைனை சொல்லுவேன். ஸோ இது ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும், twenty four thousand three hundred and ஃபார்ட்டிலேருந்து twenty four thousand three hundred and eighty வரைக்கும் இருக்குது. அண்ட் கீழே இருக்கிற பாயிண்டோட ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி கிட்ட இருக்குது. ஸோ which is இன்னைக்கான மார்க்கெட்ஸோட கோஆர்டினேட்ஸ், ஐ மீன் நாளைக்கான மார்க்கெட்ஸோட இம்பார்ட்டன்ட் கோஆர்டினேட்ஸ் இதெல்லாம் தான். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute charts. So actually bank Nifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கான மார்க்கெட்ஸில் மோர் லைக்லி ஒரு கன்சோல்டேஷன் தான். ஸோ பெரிய லெவலில் ஒன்றும் மூமெண்டம்னு சொல்லியிருக்க முடியாது. ஒரு மாதிரி டவுன் சைடு ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்துச்சு அண்ட் அகைன் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நமக்கு வந்துட்டு ஒரு கன்சாலிடேஷன் மார்க்கெட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் இன்றைக்கி காலையில் fifty two thousand five hundred and eighty five வந்துட்டு குரூஷியல் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அது எதுக்காக கொடுத்துருந்தேன் அப்படின்னா இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் which is இந்த ஏரியாஸ். ஸோ இதனால தான் நான் வந்துட்டு இதை குரூஷியல் பாயிண்ட்டாக கொடுத்துருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸ் எனக்கு எக்ஸாக்டாக ஓப்பன் ஆனதும் ஆல்மோஸ்ட் அந்த ரீஜியனில் தான் ஓப்பன் ஆனாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி இன்னையோட ஹைஸ்ன்னு பார்க்குறப்ப fifty two thousand five hundred and fifty five, நம்ம கொடுத்திருந்த point fifty two thousand five hundred and eighty five. So ஒரு முப்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த பாயிண்ட்ஸ் தான் நம்மளோட குரூஷியல் பாயிண்ட்ஸாக கொடுத்துருப்போம். பட் எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் அந்த ஏரியாஸை டேப் பண்ணல அண்ட் அங்கேருந்து ஒரு பெரிய ரிவர்சல். ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து டவுன் சைடு ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்ஸில் வந்துட்டு நீங்கள் டார்கெட்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு மொமெண்டம் ஃபஸ்ட் ஹாஃபில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கன்சாலிடேஷன். பட் நான் இன்றைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணல. நான் மோஸ்ட்லி பேங்க் nifty அவாய்ட் பண்ணுவேன். சப்போஸ் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெட்டர் ஃபைன். Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். நாளைக்கு பேங்க் nifty எந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, மூமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன், like one hour time frame. So one hour time ஃப்ரேமில் கிளியர்லி we can see இதுதான் நம்மளோட next crucial point which is fifty five thousand sorry fifty two thousand five hundred and eighty five sorry five hundred seventy five something அந்த ஏரியா தான். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some upper side momentum up to fifty three thousand வரைக்கும், அதாவது fifty two thousand nine hundred and eighty வரைக்கும், அதாவது almost fifty three thousand. So நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா which is fifty two thousand five hundred and seventy ஃபைவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect upside momentum up to fifty two thousand nine fifty வரைக்கும், or else fifty three thousand வரைக்கும். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum. அக்ரெசிவாக இப்போ செல்லுக்கு போகலாம் அப்படின்னா இன்னையோட லோஸ், அதாவது ப்ரீவியஸ் டேஸோட ஃபஸ்ட் செகண்ட் ஹாஃபோட லோஸ்ன்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் வந்து இந்த area which is fifty one thousand nine fifty. So இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணுற பட்சத்தில், அதாவது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியை கட் பண்ணுற பட்சத்தில் we may expect some aggressive sell off from bank Nifty. Or else markets இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some upper side momentum from bank Nifty. So நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி பார்க்குறப்ப அப் சைடில் fifty two thousand five hundred and seventy five and down சைடில் க்ரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப fifty one thousand nine hundred and fifty. So அந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.